ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து நம்ம நிறைய நியூஸ்கள் டெய்லியும் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வந்து தமிழக மின் வாரியம் 200 கோடி ரூபாய்க்கு மேல் அமைக்கிற துணை மின் நிலையம் சரி, மின் வழித்தடத்தையும் சரி, அதை வந்து தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கும் வகையில் புதிய விதிமுறையை அமல்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னா வந்து 400 கிலோ வோல்ட்டு, 230, 110, 33/11 இதெல்லாம் வந்து துணை மின் நிலையங்களுக்கு வந்து புதுசாக எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இந்த துணை மின் இதில் வந்து 110 திறனுக்கு மேலே துணை மின் நிலையங்கள் மின் வழித்தடயம் அமைக்கிறது அப்படின்னா வந்து மின் தொடர்புகளுக்கு வந்து டெண்டர் வந்து இப்போ கோர்றாங்க. அதாவது டிரான்ஸ்கோ அதில் தேர்வாகிற நிறுவனங்களுக்கு வந்து ஆணை வழங்கப்படும். அவங்க வந்து கட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு மின் வாரியத்தில் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படி நடக்குது அப்படின்றது வந்து மத்திய அரசின் அறிவுரைப்படி வந்து துணை மின் நிலையம் அமைக்கிறது வந்து புதிய விதிமுறை வந்து அமல்படுத்தியிருக்கிறாங்க நேற்று TNERC. So அதன்படி 200 கோடி ரூபாய்க்கு மேல் திட்ட செலவு உடைய துணை மின் நிலையங்கள் வந்து டேரிப் பேஸ்டு காம்படிட்டிவ் பில்டிங் அப்படின்னு சொல்லப்படுற டெண்டர் மூலியமாக வந்து பதிவு பண்ணி நீங்கள் வந்து டெண்டரை கோரணும். ஸோ அதுக்கான அறிவுரையை வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வந்து TNERC வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது அடுத்த கட்டம் மூலியமாக தமிழ்நாடு முழுவதும் இது வந்து அமல்படுத்தப்படும். ஸோ அமல்படுத்தப்படுறதுனால வந்து தனியார் நிறுவனங்கள், மின் தொடர்பு கழகம் யார் வேண்டுமானாலும் பங்கேற்கலாம். இந்த நிறுவனம் குறைந்த விலையை கோருகிறதோ அவங்கள்ட்ட வந்து இதை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க செலவுலேயே துணை மின் நிலையம் அமைக்கிறது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பராமரிக்கணும், அதை பயன்படுத்துவதற்கான கட்டணத்தையும் மின் வாரியம் வழங்கணும். இதற்கு கட்டணம் எவ்வளவு என்பதுங்கிறது வந்து ஒழுங்குமுறை ஆணையம் நிர்ணயிக்கும். ஸோ இப்போ நீங்கள் புதுசாக வந்து ஒரு SS வந்து உருவாக்கி அந்த SS வந்து பராமரிக்கிறது வந்து எல்லா செலவையும் வந்து தனியார் தான் இனிமேல் செய்ய போகுது அப்படின்ற நியூஸ் தான் வந்து வந்திருக்குது. ஏற்கனவே வந்து TNEB வந்து மூணாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க, மக்களுடைய சேவைகள் வந்து நிறைய பண்ணணும் அப்படின்றதுக்காக. மின் வாரியம் வந்து அது மட்டும் இல்லாமல் நிறைய நிதி நெருக்கடியில் இருக்கிறதுனால துணை மின் நிலையங்கள் அமைக்கிறதுக்கும் மத்திய நிதி நிறுவனங்கள், வங்கிகள் வந்து கடன் வாங்கியிருக்குது. இது வந்து இந்த குறித்த காலத்தில் வந்து இந்த பணிகளை முடிப்பது வந்து இல்லை அப்படின்ற மாதிரின்றதுனால இதனால் திட்ட செலவு அதிகரிக்கிறது. புதிய முறை துணை மின் நிலையங்கள் வந்துச்சுன்னா அப்படின்ட்டு செலவு குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு பயனளிக்கும், இது மக்களுக்கு எந்த வகையில் பயன்படும் அப்படிங்கிறது பின்வரும் காலங்களில் தான் பார்க்க முடியும். ஸோ இதை பற்றி நம்ம டெய்லியும் ரெகுலராக பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. TNEB சம்மந்தமான சந்தேகங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இந்த TNERC உத்தரவுப்படி 400 கிலோவாட்டுக்கு மேலே அமைக்கிற துணை மின் நிலையங்களுக்கு வந்து டெண்டர் கோரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து அரசிடம் வந்து ஆலோசனை கேட்டு மின்சார வாரியத்தை வந்து அறிவித்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நியூஸை தான் வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சது. இது மட்டும் இல்லாமல் டெய்லியும் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற என்னைய வீடியோ போட சொல்லிட்டு இருக்கிற சந்தேகங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் கேட்குற சந்தேகங்களுக்கு அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறேன். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் மறக்காமல் கேளுங்க. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். நன்றி.